இரண்டாவது இடத்துல யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் சித்தார்த். சரி, சித்தார்த் இந்த 2024 பல விஷயங்களை கடந்து வந்தார். நம்மளை மாதிரி சுத்தடி, அதாவது நம்மளை மாதிரி சுத்திப்பாரு அடி 100ன்னு சொல்லி வாங்கின்னு இருந்தாப்புல. குறிப்பாக இந்தியன்லாம் பல அடி வாங்கினாப்புல.
Chitra Aravindan, social media.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்மையில் ஒரு பிரஸ் மீட்டில் மறுபடியும் வாயை விட்டு மறுபடியும் கொஞ்சம் அடிகள்லாம் வாங்கிட்டு இருந்தார். அவருக்கு இந்த வருடத்தில் ஒரு நல்ல விஷயமா அமைஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட திருமணம் தான். அவர் யாரை கல்யாணம் பண்ணார் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதித்தி ராவ் அவர்களை கல்யாணம் பண்ணியிருக்காரு. காற்று வெளியிடை, அது மட்டும் இல்லாமல் செக்கச்சிவந்த வானத்தில் நம்ம அரவிந்த் சாமி அவர்களுக்கு கிரஷாக இருப்பாங்கல்ல, அதாவது இரண்டாவது மனைவியாக இருப்பாங்கல்ல, அவங்கள தான் நம்ம சித்தார்த் அவர்கள் இரண்டாவது மனைவியாக கல்யாணம் பண்ணியிருக்காரு. இது என்னடா சொல்ற, இவங்க எப்பயுமே செகண்ட் ஒய்ஃப் தானா அப்படிங்க கேட்கலாம். அப்படிலாம் கிடையாது, அது படத்துக்கு செகண்ட் ஒய்ஃப், இது ரியல் லைஃப்லேயே செகண்ட் ஒய்ஃப் தான். அப்போ நமக்கு என்ன தோணுச்சுன்னா, அண்ணே சித்தார்த்தனே உங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சானே, அப்போ உங்களுக்கு வயசு 30 இல்லையானே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவருக்கும் அதித்தி ராவுக்கும் எந்த மூலையில இருந்து எங்கிட்ட இருந்து காதல் வந்துச்சுன்னு தெரியல. ரெண்டு பேரும் பல வருடங்களா காதலிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இல்லை இதுக்கு மேலே செட் ஆகாது, நம்ம கரம் பிடித்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் அவர்களோட ஃபேமிலி சப்போர்ட்டோட கிட்டத்தட்ட குடும்ப முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டாருன்னு ஒரு வெப்சைட்ல போட்டிருக்காங்க. அப்போ இங்கே தமிழ்நாட்டில் இந்தியாவில் பாதி பேர் குடும்ப முறைப்படி திருமணம் பண்ணாமல் ஏலியன் முறைப்படி திருமணம் பண்றாங்க.